வணக்கம் நண்பர்களே. Namakkal மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்துள்ள சீராப்பள்ளி பேரூராட்சி. இங்கே பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான செவ்வந்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. சுகந்த குந்தலாம்பிகை உடனுறை செவ்வந்தீஸ்வரர் ஆலயம் மிகவும் பழமையான கோவில் இது. புனரமைப்பு பணிகள் இப்போ நடந்துட்டு இருக்குது. சுற்று வட்டார கிராம பகுதிகளில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த கோவிலில் வச்சு ஆரம்பிக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க அந்த பகுதி மக்கள். இதன் தொடர்ச்சியாக சீராப்பள்ளியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒடுவன்குறிச்சி, இங்கே மாரியம்மன் கோவில் கலச கும்பாபிஷேக நிகழ்வு. இதுக்கு தீர்த்த குடம் எடுக்கிறதுக்காக சீராப்பள்ளி செவ்வந்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம் புறப்பாடு நடந்தது. இங்கே பார்த்திங்கன்னா அழகாக அலங்கரிக்கப்பட்ட சுவாமி குதிரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குதிரை பார்த்திங்கன்னா மேலதாளங்களுக்கு ஈடு கொடுத்து அருமையான நடனம் செஞ்சபடியே அங்கிருந்து தீர்த்தக்குட புறப்பாடு நடந்திருக்கு. அலங்கரிக்கப்பட்ட ஒட்டகமும் அங்கே வந்திருக்கு. இது அழகாக அலங்கரிக்கப்பட்ட குதிரை, ஒட்டகம் இதையெல்லாம் பார்த்து அங்கே இருக்க மக்கள் ரொம்பவே வியந்தும் போனாங்க. மேலதாளங்களோடு தீர்த்த புறப்பாடு, அலங்கரிக்கப்பட்ட குதிரையோடும் ஒட்டகத்தோடும் மிகவும் ரொம்பவே விமரிசையாக அந்த கலச தீர்த்த ஊர்வலம் கிளம்பியிருக்கு சீராப்பள்ளி செவ்வந்தீஸ்வரர் கோவிலிருந்து. அதில் ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக.
நிறைய தெய்வங்களுக்கு குதிரைகள், யானை இதெல்லாமே வாகனமாக இருக்குது. அதனால் இந்த திருவிழாக்களில் குதிரைகள், யானைகள் பயன்படுத்தப்படுதா? ஒட்டகங்கள் இது போல் விழாக்களில் பயன்படுத்தப்படுறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயமா இருக்குது நம்ம தமிழகத்தில். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. உங்கள் பகுதியில் ஒட்டகங்கள் திருவிழாவில் அல்லது கோவில் விசேஷங்களில் கலந்துருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுங்கள்.
இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா பாறாங்களை நகர்த்துறது, மரங்களை வெட்டுறது, எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுது. தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலகட்டங்களில் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா கோவில் கட்டுமான பணிகளில் யானைகள் குதிரைகளை பயன்படுத்துவாங்க. பெரிய பெரிய பாறாங்கற்களை நகர்த்துறதுக்கு, தேவையான மரங்களை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அதே போல் வண்டி பாரங்களை இழுத்துட்டு வர்றதுக்குன்னு குதிரைகளை பயன்படுத்துவாங்க. நிறைய கோவில்களில் யானைகள் குதிரைகளோட சிற்பங்களை நிறைய நாம் பார்த்துருப்போம். அந்த விலங்குகளுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் நிறைய கோவில்களில் இந்த உருவங்களை அப்போ கற்சிலைகளாக வடித்தாங்க. அதனுடைய தொடக்கமாகவோ என்னவோ தெரியல, இப்போது இருக்கிற காலகட்டத்தில் திருவிழாக்களில் அந்த யானைகள் குதிரைகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு கோயில் விழாக்களில் அலங்கரிக்கப்பட்டு அழைச்சிட்டும் வராங்க.
கோவில்களில் பார்த்திங்கன்னா யானைகள் பராமரிக்கப்பட்டு வரும். கஜ பூஜை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பூஜைக்கு யானைகளை வச்சு பூஜை பண்ணுவாங்க. இதுவுமே அந்த ஒரு தொடக்கத்திலிருந்து வந்த விஷயந்தான்.
கிராமப்புறங்களில் பார்த்திங்கனாக்கா இப்போவுமே நிறைய பழைய பழக்க வழக்கங்களை பின்பற்றிட்டும் இருக்காங்க.
இந்த தீர்த்தக்குட ஊர்வலத்தை பார்த்தாலே தெரியும் கும்பாபிஷேகம் எவ்வளோ சிறப்பாக நடக்கும் அப்படின்னு. இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு காலையில் மிக விமர்சையாக ஒடுவன்குறிச்சி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. அனைவருக்கும் அருளை வாரி வழங்க அம்மன் காத்திருக்காங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் ஒடுவன்குறிச்சி கிராமத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவில் சென்று அம்மன் அருளை பெறுங்கள். நன்றி நண்பர்களே.